ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. தீய பழக்கங்களை அவற்றிற்கு எதிரான நல்ல பழக்கங்களை கொண்டு சுட்டெரிப்பதன் மூலம் உங்களை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக, உங்களிடம் பொய் கூறும் ஒரு தீய பழக்கம் இருந்தால், மேலும் அவ்வாறு கூறுவதனால் அநேக நண்பர்களை இழந்திருந்தால், அதற்கு எதிரான உண்மையை உரைக்கின்ற நல்ல பழக்கத்தை துவக்குங்கள். ஒரு தீய பழக்கத்தை உண்டாக்கிய அல்லது தூண்டிய அனைத்தையும் தவிர்த்து அதனை பலவீனப்படுத்துங்கள். மேலும் அப்பழக்கத்தை விலக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால் அதன் மீது கவனத்தை செலுத்தாமல் இருக்க வேண்டும். பின்னர் உங்கள் மனதை ஏதாவது நல்ல பழக்கத்தின் மீது திசை திருப்பி அது உங்களுடைய நம்பத்தகுந்த பாகமாக ஆகும் வரை அதனை ஒரே சீராக காக்கவும். ஒரு தீய பழக்கத்திற்கு கூட தலைமை அதிகாரம் அடைவதற்கு கால அவகாசம் தேவைப்படுகின்ற போது எதிரியான நல்ல பழக்கத்தின் வளர்ச்சி குறித்து ஏன் பொறுமை இழந்திருக்க வேண்டும்? உங்களுடைய விரும்பத்தகாத பழக்கங்களை பற்றி சோர்வடையாது இருங்கள். அவற்றிற்கு உணவளிப்பதையும் இவ்வாறு திரும்ப திரும்ப செய்வதன் மூலம் அவற்றை வலுவாக்குவதையும் வெறுமனே நிறுத்துங்கள். பழக்கங்களை உருவாக்குவதில் கழிகின்ற காலம் தனிநபரின் நரம்பு மண்டலம் மற்றும் மூளையை பொறுத்து மாறுபடுகிறது. மேலும் ஒருவருடைய கவனத்தின் தரத்தால் முக்கியமாக தீர்மானிக்கப்படுகிறது. ஆழ்ந்த ஒருமுகப்படுதலில் பயிற்சி பெற்ற கவன சக்தியின் மூலமாக எந்த பழக்கம் வேண்டுமானாலும் நிலைநாட்டப்படலாம். அதாவது மூளையில் புது அமைப்புகள் ஏற்படுத்தப்படலாம், கிட்டத்தட்ட உடனுக்குடனேயே மற்றும் நினைத்த மாத்திரத்திலேயே. ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்கவோ அல்லது ஒரு கெட்ட பழக்கத்தை அழிக்கவோ நீங்கள் விரும்பும் பொழுது பழக்கங்கள் என்ற இயந்திர நுட்பங்களின் மெக்கானிசம் சேமிப்பு கிடங்கான மூளை செல்களில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்குவதற்கு தியானம் செய்யுங்கள். பின்னர் புருவங்களுக்கு இடையே உள்ள இச்சா சக்தியின் மையமான கூடஸ்த மையத்தில் ஒருமித்த கவனத்தை நிலைநிறுத்தி நீங்கள் பதிக்க விரும்புகிற நல்ல பழக்கத்தை ஆழமாக சங்கல்பித்துக் கொள்ளுங்கள். மேலும் தீய பழக்கங்களை நீங்கள் அழிக்க விரும்புகிற பொழுது கூடஸ்த மையத்தில் ஒருமுகப்பட்டு தீய பழக்கங்களின் அனைத்து வரி பள்ளங்களும் அழிக்கப்படுவதாக ஆழமாக சங்கல்பம் செய்யுங்கள். மனதை ஒருமுகப்படுத்தலாலும் இச்சா சக்தியினாலும் நெடுங்காலமாக உள்ள பழக்கங்களின் ஆழமான கீறல்களை நீங்கள் அழித்துவிட முடியும். உதாரணமாக, நீங்கள் புகைப்பிடித்தலுக்கு அடிமையாக இருந்தால், புகைப்பிடிக்கும் பழக்கம் எனது மூளையில் நெடுங்காலமாக குடிகொண்டுள்ளது. இப்பொழுது எனது முழு கவனத்தையும் மன ஒருமுகப்படுதலையும் எனது மூளையில் செலுத்தி அப்பழக்கம் வெளியேற்றப்பட வேண்டும் என நான் தீர்மானிக்கின்றேன் என உங்களுக்கே கூறிக்கொள்ளுங்கள். இவ்விதமாக உங்களுடைய மனதிற்கு மீண்டும் மீண்டும் கட்டளையிடுங்கள். இதை செய்வதற்கான மிகச்சிறந்த நேரம் மன உறுதியும் கவனமும் புத்துணர்ச்சியுடன் உள்ள காலை வேளையாகும். உங்களுடைய இச்சாசக்தியின் முழு வலிமையையும் உபயோகித்து மீண்டும் மீண்டும் உங்களுடைய சுதந்திரத்தை உறுதிப்படுத்தி கூறுங்கள். நீங்கள் அந்த பழக்கத்தின் பிடியில் இனியும் இல்லாததை ஒரு நாள் திடீரென உணர்வீர்கள். தற்போதைய தீய பழக்கங்களிலிருந்து நீங்கள் உங்களை உண்மையிலேயே விடுவித்துக் கொள்ள விரும்பினால் உங்களுக்கு தியானத்தை விட சிறந்த புகலிடம் வேறு இல்லை. இறைவன் மீது ஆழமாக நீங்கள் தியானம் புரியும் ஒவ்வொரு முறையும் உங்களது மூளையின் வடிவமைப்புகளில் நலம் பயக்கும் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. உங்கள் இதயத்தில் ஒரு அமைதியையும் பிறகு ஒரு மகத்தான ஆனந்தத்தையும் உணர முயற்சி செய்து கொண்டு நானும் எனது தெய்வ தந்தையும் ஒன்றே ஆவோம் என்ற எண்ணத்தின் மீது தியானம் செய்யுங்கள். அந்த ஆனந்தம் வருகிற பொழுது, தெய்வ தந்தையே, நீ என்னுடன் இருக்கின்றாய், எனது மூளை செல்களிலிருந்து தீய பழக்கங்களையும் கடந்த கால கர்ம வினைகளையும் சுட்டெரிப்பதற்கு எனக்குள் இருக்கும் உனது சக்திக்கு நான் கட்டளையிடுகிறேன் என்று கூறுங்கள். தியானத்தில் இறைவனது சக்தி அதை செய்துவிடும். நீங்கள் ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் என்ற வரம்பிற்குட்பட்ட உணர்வு நிலையிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பின்னர் மனதில் சங்கல்பித்துக் கொண்டு இறைவனிடம் வேண்டுங்கள், என்னை ஒரு கைப்பாவையாக ஆக்கியிருக்கும் தீய பழக்கங்களின் வரி பள்ளங்களை அழிக்குமாறு எனது மூளை செல்கள் மாற்றமடைய நான் கட்டளையிடுகிறேன். இறைவா, உனது திவ்ய ஒளியில் அவற்றை எரித்து விடுவாயாக. ஒருவேளை உங்களது பிரச்சனையானது அடிக்கடி கோபம் அடைந்து அதற்கு பிறகு உங்களது நிதானத்தை இழந்ததற்காக மிகவும் வருத்தம் கொள்வதாக வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு இரவும் காலையும் கோபத்தை தவிர்க்க உங்களது மனதில் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். பின்பு உங்களை கவனமாக கண்காணியுங்கள். முதல் நாள் கடினமாக இருக்கலாம், ஆனால் இரண்டாவது நாள் ஒரு சிறிது எளிதாகலாம். மூன்றாம் நாள் இன்னும் எளிதாக இருக்கும். ஒரு சில நாட்களுக்கு பிறகு வெற்றி சாத்தியமாவதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு வருடத்தில் உங்களது முயற்சியை தொடர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் வேறொரு மனிதராக ஆகிவிடுவீர்கள். பகுத்தறியும் விவேகத்திற்கான பிரார்த்தனை. நன்னெறி பாதைகளை மகிழ்ச்சியுடன் பின்பற்ற எனக்கு விவேகத்தை அருள்க. தீமையை அதன் நுட்பமான வடிவங்களிலும் கூட கண்டறிகின்ற மேலும் நற்குணத்தின் பணிவான பாதைகளுக்கு எனக்கு வழிகாட்டுகின்ற ஆன்ம திறனான பகுத்தறிவை நான் வளர்த்து கொள்வேனாக. தீய பழக்கங்களை களைவதற்கான உறுதிமொழி. உங்களது கண்களை மூடி நீங்கள் விலக்க விரும்பும் ஒரு தீய பழக்கத்தை நினைத்து கொள்ளுங்கள். என்னுடன் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அந்த தீய பழக்கத்திலிருந்து இப்பொழுது விடுதலை அடைந்து விட்டேன். நான் விடுதலை அடைந்து விட்டேன். அந்த விடுதலை எண்ணத்தை பற்றி கொண்டிருங்கள். தீய பழக்கத்தை மறந்து விடுங்கள். நான் கூறிய பின்னர் திரும்ப கூறுங்கள். எனது உணர்வு நிலையை நான் மறுவடிவமைப்பேன்.
இந்த புதிய வருடத்தில் நான் ஒரு புதிய மனிதன். மேலும் அறியாமையின் அனைத்து இருளையும் நான் விரட்டிவிட்டு யாருடைய பிரதிபிம்பத்தில் நான் உருவாக்கப்பட்டுள்ளேனோ அந்த பரம்பொருளின் பிரகாசிக்கும் ஒளியை வெளிப்படுத்தும் வரையில் என் உணர்வு நிலையை மீண்டும் மீண்டும் நான் மாற்றியமைப்பேன். பிரார்த்தனை. ஓ தெய்வீக ஆசானே, எனது அறியாமை இருள் எத்தனை பழமையானதாக இருப்பினும் உனது பேரொளியின் விடியலுடன் இருளானது என்றுமே இல்லாதிருந்ததை போல் மறைந்துவிடும் என்பதை நான் உணர்வேனாக. ஓம். தொடரும்.